ஆதிக்கம் நிறைந்த பெண் கழுதை புலிகள் அதன் வாழ்வும் இனப்பெருக்கமும். அதாவது ஆக்ரோஷமானது என பெயர் பெற்ற கழுதை புலி பாலூட்டிகளிலேயே அதிக ஆதிக்க மனப்பான்மையுடன் உள்ள மிருகமாக இருக்கிறதாம். ஆண் கழுதை புலிகளை விட பெண் கழுதை புலிகள் அளவில் வந்து பெரிதாக இருக்கும். சின்ன சின்ன குழுக்களாக வாழும். இவற்றில் வந்து பார்த்திங்கன்னா பெண் கழுதை புலிகள் தான் தலைவியாக செயல்படுமாம். இதன் கூர்விழிகள், கோரை பற்கள், தடித்த நாக்கு, கரும்புள்ளிகள் கொண்ட பழுப்பு நிற தோல், ரோமம் போன்றவை வந்து காண்போரை வந்து கதிகலங்க செய்து விடுமாம். அழிந்து வரக்கூடிய மாமிச பட்சியான இவை வந்து பறவைகள், பாம்பு போன்ற ஊர்வனவற்றை வந்து சிறு விலங்குகளையும் வேட்டையாடி உண்ணக்கூடியவை. பொதுவாக விலங்குகள் மனிதர்களை போல சத்தமாக சிரிக்காது. ஆனால் இந்த கழுதை புலிகள் அடிவயிற்றில் இருந்து வாய் விட்டு சிரிக்கும் குணம் கொண்டவையாம். இவரின் சிரிப்பு சத்தம் வந்து மனிதர்களை போல விழுந்து விழுந்து சிரிப்பது போல இருந்தாலும் அவை மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மட்டும் இப்படி சத்தத்தை எழுப்புவதில்லை. பல காரணங்களுக்காகவும் இப்படி வந்து ஒலி எழுப்புமாம். அதிக வந்து டெசிபல் ஒலி எழுப்பும் விலங்குகளுக்குள்ள வந்து கழுதை புலிகளும் ஒன்றும். இவை எழுப்பும் சத்தம் பார்த்தீங்கன்னா நெடுந்தூரம் வரை கேட்கும் சக்தி பெற்றவை. சிங்கம், புலி போன்ற பெரிய விலங்குகள் தாக்க வரும் சமயத்துல தான் அவற்றை எச்சரிக்கும் விதத்துல இவை வந்து இவ்விதமான சிரிக்கக்கூடிய ஒலியை வந்து எழுப்புமாம். அதே போல வந்து இரையை கண்டால் கூட தன்னுடைய கூட்டாளிகளுக்கு வந்து தகவல் அளிக்கவும், பயம், பதற்றம், கோபத்தை வந்து வெளிப்படுத்தவும் இவ்வாறு சத்தம் எழுப்புகிறதாம். உடல்ல வந்து பார்த்தீங்கன்னா புள்ளியிட்ட கோடுகள் இருக்கிறதா. நான்கு வகையான கழுதை புலிகள்ல வந்து புள்ளியிட்ட இனத்தை சேர்ந்த பெண் கழுதை புலிகள் மிகவும் ஆக்ரோஷமாகவும் ஆதிக்க மனப்பான்மை நிறைந்தும் காணப்படுமாம். இவற்றின் பிரசவம் வந்து அறிவியலாளர்களை ஆச்சரியப்படுத்துகிறதாம். இவற்றின் பிரசவம் வந்து பெரும் போராட்டமாக இருக்கும் என்று கூறுறாங்க. நூற்றி பத்து முதல் நூற்றி இருபது நாட்கள் வரை கருவை வந்து சுமக்கும். இவை வந்து பிரசவங்களில் வந்து தப்பி பிழைத்தால் இவை வந்து இருபது இருபத்தஞ்சி வயது வரை வந்து வாழுமாம். பெண் கழுதை புலிகளுக்கு தனியாக வந்து பெண் உறுப்பு கிடையாது. பெண்ணின் உடல்ல வந்து ஆணுக்காக வந்து ஹார்மோன்கள் அதிகம் வந்து சுரப்பதால் தான் அவற்றின் போலியான ஆணுறுப்பின் வழியாக பிரசவிக்குமாம். ஒரு பிரசவத்தில் இரண்டு முதல் நாலு குட்டிகள் வரை ஈனுமாம். குட்டிகள் கண்களை வந்து திறந்தபடியே பிறக்கும்னு சொல்லப்படுகிறது. குட்டிகளும் வந்து பிறக்கையிலே வந்து ஆக்ரோஷமாக இருக்குமாம். இதற்கு காரணம் தாய் கழுதை புலியின் வந்து உடல்ல இருந்து குட்டிகளுக்கு வந்து கடத்தப்படுகின்ற ஆண்ட்ரோஜன் ஹார்மோன்கள் தான் குட்டிகள் பிறந்த முப்பது நாட்களுக்கு பிறகு மாமிச உணவு உட்கொள்ள ஆரம்பிக்கிறதா. இவை அழிந்து வருவதற்கான முக்கிய காரணங்கள் இந்த விலங்கு காடுகளுக்கு அருகிலுள்ள குடியிருப்புகளில் வந்து உள்ள கால்நடைகளை தாக்குவதால் மனிதர்களால் வந்து கொல்லப்படுகின்றன. அத்துடன் இவ்விலங்கின் உடல் உறுப்புகள் மருத்துவ குணம் கொண்டவை என்ற மூட நம்பிக்கை காரணமாகத்தான் சட்டத்திற்கு புறம்பாக வேட்டையாடப்படுகிறதா. இதன் வாழ்விட சீர்கேடுகளும் இந்த விலங்கின் வந்து எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்குகிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.